உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசுவின் பிறப்பில் நமது பிறப்பு அடங்கி இருக்கிறது. இயேசுவின் முடிவில்லாத பிறப்பு. தொடக்கத்தில் வாக்கு இருந்தது, அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது, அவ்வாக்கு கடவுளாயும் இருந்தது. இயேசுவின் இரண்டாவது பிறப்பு அனைத்தும் அவரால் உண்டாயின, உண்டானது எதுவும் அவரால் அன்றி உண்டாகவில்லை. இயேசுவின் மூன்றாவது பிறப்பு வாக்கு மனிதரானார், அவர் நம்மிடையே குடிக்கொண்டார். இயேசுவின் தொடர் பிறப்பு கிறிஸ்துவின் பங்காளிகள், கிறிஸ்துவின் சகோதரர்கள் அவருடைய துன்பங்களிலும் மாட்சியிலும் பங்கு பெறுவோம். அனைத்திற்கும் அனைவருக்கும் அனைத்துமாய் இருக்கின்றன இயேசுவின் பிறப்பு பெருவிழாவில் நமது பிறப்பு, நமது குடும்பத்தின் குழுவின் பிறப்பு, திரு அவையின் பிறப்பு எவ்வளவு பொலிவும் நிறைவும் பெறுகின்றன என்று ஆழமாக தியானிக்க அழைக்கப்படுகின்றோம். மூவொரு இறைவனின் பெரு பிறப்பு. படைப்பு முழுவதையும் பெற்றெடுத்து கொண்டு இருப்பது தாயும் தந்தையுமான இறைவனின் பிறப்பாகும். மீளவும் படைப்பு முழுவதையும் பெற்றெடுத்து கொண்டு இருப்பது தாயும் தந்தையுமான இறைவனின் பிறப்பாகும். கடவுள் தந்தை பெற்றெடுப்பதை பாவம் என்னும் தலையிலிருந்து விடுவிப்பது அவரது திருமகனின் விடுதலை பிறப்பாகும். படைக்கப்படுவதையும் மீட்கப்படுவதையும் புனிதமாக வாழ வைப்பது தூய ஆவியின் புனித படைப்பாகும். இம்மாபெரும் அதிசயத்தை படைப்பும் மனிதனும் அன்றாடம் உணர்ந்து ஒத்துழைத்து வாழ்வது இன்றைய உலகின் இன்பவனமாகும். புண்பட்ட படைப்பையும் மனிதத்தையும் என்றும் நாம் அதிகமாக காண்கின்றோம். பண்பட்ட படைப்பையும் மனிதத்தையும் நோக்கி நாம் என்றும் பயணிப்பது மேலானது. இயேசுவின் பிறப்பு மீட்பின் வரலாற்று வழி இயேசுவின் பிறப்பு தயாரிக்கப்பட்டது. கடவுள் குறித்த காலத்தில் ஆவியின் வல்லமையால் மரியன்னை வழியாக வாக்கு மனித உருவானார், மனு உருவானார், நம்மிடையே குடிக்கொண்டார். நமது மீட்பின் வரலாறு இவ்வாறு இயேசு பிறப்பின் வரலாற்றையும் மறைபொருளையும் வெளிப்படுத்தும் ஒரு சிறிய நினைவு சின்னம், ஒரு சிறிய அடையாளம்.
இயேசுவின் பிறப்பு நமது பிறப்பின் வரலாற்றையும் பொருளையும் மிகவும் வளப்படுத்த இயலும் என்பதை பிறந்தவர்கள், பிறக்கப் போகின்றவர்கள் இறைவனோடு ஒன்றித்து இறைவனோடு ஒத்துழைத்து பெற்றெடுக்கும் முறையான பெற்றோர்கள் கால வளர்ச்சியில் உணர்வது உயர்வது உகந்ததாகும். மனிதத்தின் பிறப்பு ஆணும் பெண்ணுமாக துவக்கம் முதல் கடவுள் தன் சாயலாக படைப்பின் பெருமையை, மதிப்பை, மாண்பை உணர்வது முக்கியம். ஆணும் பெண்ணுமாக துவக்கம் முதல் கடவுள் தன் சாயலாக படைப்பின் பெருமையையும் மதிப்பை, மாண்பை உணர்வது முக்கியம். படைப்பில் மனித படைப்பானது முதன்மையானது. உடத்தன்மை காலத்திற்கு உட்பட்டதால் மனித படைப்பு என்றும் தொடர்கிறது. காண முடியாத கடவுளையும் ஆன்மாவையும் மனித படைப்பில் தரிசிப்பது எவ்வளவோ வியப்புக்குரியது. காண முடியாத கடவுளையும் ஆன்மாவையும் மனித படைப்பில் தரிசிப்பது எவ்வளவோ வியப்புக்குரியது. பிள்ளைகளை பெற்றெடுப்பதில் நமது ஒத்துழைப்பில் பலமும் பலவீனமும் இருக்கலாம். ஆனால் கடவுள் அருளும் மனித உயிரில் எவ்வித குறையும் இல்லை என்பதே மனித உயிரை மதிக்க, பேணி பாதுகாக்க நம்மை அழைக்கிறது. மனிதம் கொடுமுடி. ஆண் பெண் இவர்களின் தொடர் படைப்பில் நிறைந்திருக்கும் இரு பெரிய உண்மைகளை யாரும் மறந்துவிடக் கூடாது. இம்மெய்மைகளின் விழிப்புணர்வை மனித நேயத்தை மாட்சிமைப்படுத்தும். மனித உடலில் ஒவ்வொருவரிலும் படைப்பு முழுவதிலும் பிரசன்னப்படுத்தப்படுகிறது. மனித உயிரில் ஒவ்வொருவரிலும் கடவுளின் முழுமையும் குடிக்கொண்டிருக்கின்றது. இவ்வுண்மையை அனைத்து சமயங்களிலும் பண்பாடுகளிலும் மனித இனம் கண்டு உணர்ந்து வருகிறது. இத்தகைய உணர்வுகள் பலவீனமாகின்ற போது மனித மாண்பு மாசுபடுகிறது. இவ்வுணர்வுகளை பலமாக்குகின்ற பொது மனித மாண்பு மேன்மை அடைகிறது. இயேசுவின் மனிதம். முழுமையான மனிதத்தோடு மலர்ந்தவர் இயேசு. முழுமையான மனிதத்தோடு மலர்ந்தவர் இயேசு. இச்சைக்கு இடமின்றி தூய ஆவியால் கருத்தரிக்கப்பட்டு பாவமில்லா மாமரியால் பெற்றெடுக்கப்பட்டார். இன்பவனத்தில் இன்பத்தில் வாக்களிக்கப்பட்டவர். மீட்பின் வரலாறு முழுவதும் இயேசுவை மையம் கொண்டு வளர்ந்து வந்தது. குடிலில் பிறந்து குவலயத்தோடு வாழ்ந்து தனது உடலை தந்து கல்வாரியில் இழந்து கல்லறையினின்று உயிர்த்தெழுந்து புனித மனிதத்தை அனைவரும் அனுபவிக்க அன்றாடம் நம்மோடு இருக்கின்றார். அவர் ஏன் பிறந்தார்? குடிலில் பிறந்து குவலயத்தோடு வாழ்ந்து தனது உடலை தந்து கல்வாரியில் இழந்து கல்லறை நின்று உயிர்த்தெழுந்து புனித மனிதத்தை அனைவரும் அனுபவிக்க அன்றாடம் நம்மோடு இருக்கிறார். திரு அவை வழியாக புதிய மனிதம் மலர திருப்பலி எங்கும் நடைபெற்று வருகிறது. படைப்பும் மனிதனும் புதிய மாட்சி பெற்று விளங்க வாழ பயணிக்க இயேசு என்றும் நம்மோடு இம்மானுவேலாக இருப்பது நம்பிக்கையின் நங்கூரமாகிறது. மனு உருவாகும் மனிதம், படைப்பு, மனிதம் இவைகளின் இயல்பு, நன்மை, வளர்ச்சி, நிறைவு. இவைகளை படைப்பும் மனிதமும் மூவொரு இறைவனிடமிருந்து கற்றுக்கொள்வதும் பெற்றுக்கொள்வதும் திரு அவையின் போதனைப்படி என்றும் என்றும் முக்கியமாகிறது. புறத்தில் பன்முகம், அகத்தில் ஒருமுகம் என்பது தான் படைப்பிற்கும் மனிதத்திற்கும் இறைவன் வகுத்த வழி, இயற்கையின் நியதி, போதனையின் சாரமாகும். இந்நிலையில் இன்னும் செம்மையாகாமல் இருப்பது ஆரோக்கியமானது அல்ல. தலத்திரு அவை ஒவ்வொன்றும் தனக்குரிய மண் வாசனையோடு விளங்குவது, வளர்வது இறைவனின் திருவுள்ள திட்டம். பொது திரு அவை உயிர்த்த ஆண்டவரில் ஆவியில் ஒன்றுபட்ட புதிய மனிதமாக, சமூகமாக, இறை அரசாக வழங்குவதும் சான்று பகர்வதும் இறைவனின் திருவுள்ள திட்டமாகும். 2000 ஆண்டுகள் கடந்த பின்பும் திரு அவையின் காட்சியை கண்டால் அந்நிய நிலை அதிகமாக உள்ளது என்பது கவலைக்குரியதாகும். தல திருச்சபையின் பிறப்பு. தல திரு அவையின் உறுப்பினர்கள் திருமுழுக்கை பெற்று இயேசுவை ஏற்கின்றனர். உறுப்பினர்கள் திருமணம் என்னும் அருட்சாதனத்தால் இயேசுவில் இணைக்கப்பட்டு இல்ல திரு அவையாக வளர்கின்றனர். இல்ல திரு அவை இணைந்து குழுக்களின் குழுவாக பங்கு பிறக்கின்றது. பங்குகள் இணைந்து மறை வட்டங்களாகவும், மறை வட்டங்கள் இணைந்து மறை மாநிலமாகவும், மறை மாநிலங்கள் இணைந்து மாநில திரு அவையாகவும், மாநில திரு அவைகள் இணைந்து தேசிய திரு அவையாகவும், தேசிய திரு அவைகள் இணைந்து பொது திரு அவையாக திகழ்வதைக் கண்டு கடவுளை புகழ்வோம். பொது திரு அவை உலகில் புலிக்காரம் போல் தன்னை கரைத்து புதிய சமுதாயமான இறையரசை இயேசுவை போல் நிறைவேற்ற அழைக்கப்பட்டுள்ளது. படைப்பின் இறையியல், மனு உருவான இறையியல், தூதுரை இறையியல், திரு அவையின் இறையியல் அனைத்தும் தாயகப்படுத்தி நமது மண்ணுக்கு ஏற்ற மதமாக்கி படைப்பையும் மனிதத்தையும் மேன்மைப்படுத்தி உயிர்த்த ஆண்டவரின் உயர் சாட்சிகளாய் இருப்பது இயங்குவது முறையாகும், நெறியாகும். இருப்பினும் இன்னும் திரு அவை அந்நியம், இன்னும் திரு அவையில் அந்நியமயம் ஆபத்தானது என்பதை உணராது இருப்பதை இயேசுவின் பிறப்பு நம்மை மீண்டும் நினைவுபடுத்தி விழித்தெழ செய்கிறது. அவர் அவர்களுக்கு கொடுக்கப்படும் பொறுப்புகளை உணர்ந்து ஏற்றுக்கொண்டு நிறைவாழ்வை நோக்கி பயணிப்பதில் கண்ணும் கருத்துமாய் விழிப்பாய் இருப்பது மிகவும் தேவைப்படுகிறது. இயேசுவின் பிறப்பு நமது பிறப்பை பயன்மிக்கதாக ஆக்க பணிவோம், ஜெபிப்போம். ஆண்டவரின் அருள் நம்மோடு என்றும் இருப்பதாக.